திருப்புகழ் 596. வருத்தம் காண நாடிய குணத்து அன்பான மாதரும் மயக்கம் பூண மோதிய துரம் ஈதே மலக்கம் கூடியே இன உயிர்க்கும் சேதமாகிய மரிக்கும் பேர்களோடு உறவு அணியாதே பெருத்தும் பாவ நீடிய மலத்தின் தீமை கூடிய பிறப்பும் தீரவே உனது இரு தாளே பெற தந்து ஆளவே உயர் சுவர்க்கம் சேரவே அருள் பலத்தின் கூர்மையானது மொழிவாயே. இரத்தம் பாய மேனிகள் உரத்தும் சாடி வேல்கொடு எதிர்த்தும் சூரர் மாளவே பொரும் வேலா இசைக்கும் தாள மேளமே தனத்தந் தான தானன என திண் கூளி கோடிகள் புடைசூழத் திருத்தன் திருத்து அன்பாகவே ஒரு மயில் கொண்டாடியே புகழ் செழித்து அன்பாக வீரிய பெருவாழ்வே.
திரள் செங்கோடை வாவிகள் மிகுத்தும் காவி சூழ்தரு திருச்செங்கோடு மேவிய பெருமாளே. திருச்செங்கோடு மேவிய பெருமாளே.
உயர் சுவர்க்கம் சேரவே அருள் பலத்தின் கூர்மையானது மொழிவாயே. இரத்தம் பெருகி பாயும்படி உடலிலும் மார்பிலும் தாக்கி வேல் கொண்டு எதிர்த்தும் அசுரர் மாளும்படி போர் செய்தவனே. ஒலிக்கும் தாளமும் மேளமும் தனத்தந்தான தானன என்ற ஒலியை காட்ட வலிய சிவகணங்களான பூதங்கள் பல கோடியாய் பக்கங்களில் சூழ நல்ல அன்புடன் ஒப்பில்லாத மயிலை விரும்பி ஏறி புகழ் மிக வளர்ந்து அன்பே உருவாக மேன்மை அடைந்து விளங்குகின்ற பெரிய செல்வமே. கூட்டமாய் கூடிய சங்குகள் உள்ள ஓடை நீர் நிலைகளும் மிக்கு கருங்குவளை மலர்கள் சூழ்ந்து மலர்கின்ற திருச்செங்கோட்டு மலையில் வீற்றிருக்கின்ற பெருமாளே. வருத்தத்தை உண்டாக்கும் வழியை தேடும் குணத்தில் அன்புடைய மங்கையரும் மயக்கம் கொள்ளும்படி அவர்களுடன் தாக்குண்ட இந்த சுமையான உடல் மீதும் துன்பத்துடன் கூடிய உயிர்கள் நற்கதி காணாது துன்பம் அடைய இறக்கின்ற மக்களின் உறவை கொள்ளாமல் பெருத்து வளரும் பாவம் மிக்க மும்மலங்களின் கொடுமை உடைய இந்த பிறப்பு ஒழிய நின் திருவடிகளை நான் பெற்றிடுமாறு என்னை ஆளவும் எனக்கு தந்து அருள வேண்டும். மேலான முத்தியை நான் அடையவும் நீ அருள்பாலிக்கும் சக்தியின் நுட்பமான பொருளை எனக்கு அருள் செய்தல் வேண்டும் என்று வேண்டியவாறு.